சரி, மணி எவ்வளோ ஆகுது? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? டீ வச்சையா இல்லையா?
டீ கிடையாது, ஜூஸ் தான் போடணும்.
ஏன் ஜூஸ்? என்ன ஜூஸு? டீ தான் எனக்கு வேணும். இப்போ காலையில் எனக்கு டீ குடிச்சு டீ குடிச்சு இப்போ டீ குடிக்கல அப்படின்னா எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குதுங்க. போய் உட்காந்தாச்சு. என்ன குக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சாப்பாடு ரைஸ் ரெடி ஆயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா என்ன தெரியல, இருங்க ஃப்ரெண்ட் க்ளோஸ்அப்பில் வரேன். தீ பிடிச்ச மாதிரி இருக்குல்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல். ஸோ குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு குழம்பு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில்.
பச்சை பயிறு குழம்பு.
சாரி, பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு பாசிப்பயிரெலாம் ஒன்று தானே இல்லையா?
அது வேற.
என்ன பச்சை பயிர்னா என்ன, பாசிப்பயிர்னா என்ன?
பச்சை பயிர்னா முழுசா போடுறது, பாசி பருப்புனா அந்த உடச்சதை போடுறது.
ரெண்டும் ஒன்று தானே? ஒரே ஐட்டத்துக்கு ரெண்டு பேர் வச்சிருக்கானுங்க. உடச்ச பருப்புன்னு வைக்காம.
ஆமா ஆமா, சாப்பிடும்போது பருப்பு குழம்பு கொடுங்கன்னு கேட்டா வேற குழம்பு கொடுப்பாங்க. பச்சை பயிர் குழம்பு கொடுங்கன்னா பச்சை பயிர் குழம்பு கொடுப்பாங்க. ஆமா,
எங்கே இந்த பாசிப்பருப்பு பச்சைப்பயிறு குழம்புலாம் கொடுக்குறானுங்க? எந்த ஹோட்டல்லையுமே அதெல்லாம் வைக்கிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு.
இங்க அன்னபூர்ணால கொடுக்காங்களே,
அப்படியா? ரெண்டு விதமான குழம்பு வச்சுருக்காங்களா? ஸோ எனக்கு தெரியலைங்க, நான் அந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போனதில்லை.
கீதா கேண்டீன்ல கொடுப்பாங்க.
ஸோ அவங்க போயிருப்பாங்களாட்டிருக்கு, அதனால வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒர்க் இருக்குது இன்றைக்கி. காலையில் எந்திரிச்சு டீ குடிச்சு டீ குடிச்சு டீ குடிக்கல அப்படின்னா மைண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குங்க. உங்களுக்கெல்லாம் எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ உங்களுக்கு டீ பிடிக்குமா இல்லை காஃபி பிடிக்குமா அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
Bye.